அனைவருக்கும் அன்பான வணக்கம். மைத்தமிழுக்காக நான் உங்கள் சக்திவேல். இன்னைக்கு நம்ம அரங்கத்துக்குள்ள வந்திருக்கிறவரு தமிழ்நாடு பிரஸ் அண்ட் மீடியா ரிப்போர்ட்டர்ஸ் யூனியனுடைய மாநில தலைவர் சிறு சிவதமிழவன் அவர்கள் நம்ம அரங்கத்துக்கு வந்திருக்கிறாங்க. அவர்கிட்ட பல்வேறு கேள்விகள் கேட்க வேண்டியிருந்தாலும் அவருடைய அவசர வேலையின் காரணமாக ஒரு சில கேள்விகளோட மட்டும் இன்னைக்கு முடிக்கிறோம். தேர்தல் நெருங்கிட்டு இருக்கு. அவரை பத்தி சொல்ல வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்குது. 40 ஆண்டு காலம் பத்திரிகை தொழில பணியாற்றி இருக்கார். பல்வேறு பத்திரிகைகளை நடத்தியிருக்கார். பல்வேறு பத்திரிகைகளை பணியாற்றி இருக்கார். செய்தியாளராக இருந்திருக்கார். இதையெல்லாம் தாண்டி தமிழ்நாட்டுக்குள்ள பத்திரிகையாளர்களுக்கு என ஒரு அமைப்பை ஏற்படுத்தி அதை முறையாக டெல்லி நியூஸ் பேப்பர் எம்ப்ளாயில பதிவு செய்யப்பட்டு இன்னைக்கு செய்தியாளர்களுக்கு உண்டான தேவை, அரசு வழங்கக்கூடிய தேவைகள் அத்தனையும் போராட்டங்கள் மூலமோ ஆர்ப்பாட்டங்கள் மூலமோ அரசு அதிகாரிகளுடைய ஆட்சியாளருடைய கலந்துரையாடல் பண்ணி சில நேரங்களில் போராட்ட லெவலுக்கும் பண்ணி பெற்று தந்துட்டு இருக்காரு. இன்னைக்கு வரைக்கும் தந்துகிட்டு இருக்காரு.
MY Tamil அரங்கத்துக்கு நான் வந்திருக்கிறதுக்கு பெருமை கொள்கிறேன். உங்கள் சிவத்தமிழவன் 40 ஆண்டுகால பத்திரிகையாளர், நான் மூத்த பத்திரிகையாளர். Tamil Nadu press and media reporters union என்ற அமைப்பை 1994இல் ஆரம்பிக்கப்பட்டு கிட்டத்தட்ட 30 ஆண்டுகளை கடந்து 25 மாநில மாநாடுகளையும் 25 மாநாட்டு சிறப்பு மலர்களையும் வெளியிட்ட ஒரே பத்திரிகை யூனியன் எங்களுடைய Tamil Nadu press and media reporters union தான். அந்த Tamil Nadu press and media reporters union இன்று பல்வேறு பரிணாமங்களை பெற்று அருகம்புல் போல் இருந்த ஒரு அமைப்பு இன்று ஆலமரமாக கிளைவிட்டு இலைவிட்டு வேர்விட்டு விழுதுகள் விட்டு தமிழகம் புதுச்சேரி முழுவதும் பரவலாக பரிமாணம் பட்டு கொண்டிருக்கிறது.
ஐயா, இப்போ தேர்தல் நெருங்கிட்டு இருக்குதுங்க. இந்த பத்திரிகை துறைங்கிறது மீடியா துறைங்கிறது பார்த்தீங்கன்னா தேர்தல் காலகட்டத்தில் ஒருதலை பட்சமாக சில கட்சிகளுக்கு செயல்படுது, ஒருதலை பட்சமாக சில தனிப்பட்ட நபர்களுக்கு வேலை செய்யுது அப்படின்னு ஒரு பரவலான பேச்சு இந்த தேர்தல் காலகட்டத்திலையும் சரி மற்ற காலகட்டத்திலையும் சரி அது உலாவி வர்றங்கிறது ஒரு மறுக்க முடியாத உண்மை. இப்போ தேர்தல் காலத்துல மட்டுமல்லாத பொதுவாகவே பத்திரிகையோட தர்மம் என்ன? பத்திரிகை தர்மம்னா எங்களுக்கு தெரிஞ்ச வரைக்கும் இப்போ நாங்கள் நடுநிலையோடு இருக்கணும் அப்படிங்கிறதா. அது இன்னைக்கு இல்லைன்னு சொல்லி பல விமர்சனங்கள் பல இடத்துல வந்துகிட்டு இருக்குதுங்க. அது பத்திரிகைனா எப்படி செயல்படணும், எந்த சுதந்திரத்துல இருக்கணுங்கிறத நேயர்களுக்காக உங்ககிட்ட.
அன்றைய தினத்தில் ஒரு 30-40 ஆண்டுகளுக்கு முன்பு அச்சு ஊடகங்கிறது ஒரு புனிதமான ஒரு தொழிலாகத்தான் இருந்தது. அது காலப்போக்கில் அதிகமான போட்டிகளும் அதிகமான பத்திரிகைகளும் ஏன் பத்திரிகை சங்கங்களும் கூட அதிகரித்து விட்டதால், புற்றீசல்கள் போல அதிகரித்து விட்டதால் இன்று அதுக்குரிய ஒரு புனிதத்தன்மை குறைந்ததா என்றுதான் நான் கருதுகிறேன். குறைந்துள்ளது. அதை எப்படியாவது சில மூத்த பத்திரிகையாளர்கள், மூத்த ஊடகவியலாளர்கள் இருக்கிறார்கள். அந்த வகையில் தேர்தல் நேரத்திலும் மட்டுமல்ல, எந்த நேரத்திலும் நடுநிலைமையோடு எங்களுடைய அமைப்பும் சரி, எங்களை சார்ந்த பத்திரிகையாளர்களும் சரி, நடுநிலைமையோடு தான் இன்று வரை பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள். வேண்டுமென்றால் ஒரு சில பத்திரிகையாளர்கள் தங்களுடைய செயல்பாடுகளை, கொள்கைகளை மாற்றிக்கொண்டு செயல்படலாம். அதற்கு நாங்கள் வரவேற்பு கொடுப்பதற்காக நாங்கள் தயாராக இல்லை. அதனை சரிவர பண்ண வேண்டும் என்ற நோக்கத்தோடு தான் பல்வேறு போராட்டங்களையும் பல்வேறு முக்கிய கூட்டங்களையும் மறியல் ஆர்ப்பாட்டம், அரசாங்கத்துடன் தொடர்பு கொண்டு, செய்தித்துறையோடு தொடர்பு கொண்டு பல்வேறு நலத்திட்டங்களை பத்திரிகையாளருக்கு வழங்க வேண்டும். பத்திரிகையாளர்கள் என்றும் சுதந்திரமாக உலா வர வேண்டும் என்பதற்காக நாங்கள் பாடுபட்டு கொண்டிருக்கிறோம்.
இந்த பிஸியான டைம்ல எங்களுக்காக டைம் ஒதுக்கி எங்க அரங்கத்தில் வந்து பல்வேறு விஷயங்களை பகிர்ந்துட்டதுக்காக மிக்க நன்றி. உங்களுடைய நல்ல நோக்கம் நிறைவேற எங்களுடைய வாழ்த்துக்கள்.